கோவை சரவணம்பட்டி பிபிஜி கல்வி நிறுவனத்தில் அகிம்சை, சத்தியம், சுதேசி, சுயராஜ்யம் மற்றும் சுய ஒழுக்கம் என்ற கொள்கையை முன்னிறுத்தி வாழ்ந்து காட்டிய மகாத்மா காந்தியின் சிலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பிபிஜி கல்வி குழும தலைவர் மருத்துவர் எல்.பி. தங்கவேலு அவர்கள் வரவேற்புரையாற்றினார். அவரது உரையில் ஏற்றத்தாழ்வு இல்லா பொருளாதார நிலையை உயர்த்தி இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்து காந்தியை சிந்தனைகளை மாணவர்கள் மனதில் விதைத்தார். அவர் ஆற்றிய உரையில், மாணவர்களாகிய நீங்கள் முதலில் உங்களை உயர்த்த வேண்டும், உயர்ந்த பின் இச்சமூகத்தை உயர்த்த வேண்டும், இதற்காக இதுவே காந்தி கண்ட கனவு என்றார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு மற்றும் பிபிஜி கல்வி குழும தாளாளர் திருமதி சாந்தி தங்கவேலு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் பிபிஜி கல்வி குழுமத்தை சார்ந்தவர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மகாத்மா காந்தி சிலையை நிறுவி நாங்கள் அனைவரும் உறுதிமொழியை தருகிறோம். வலுவிழந்து இருந்த தேசத்தை ஒருங்கிணைத்து வாணிபம் செய்ய வந்த வெள்ளையனிடம் அடிமைப்பட்டு கிடந்த தேசத்தை மீட்டெடுத்து தந்தீர். பெற்ற சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் பொறுப்புடன் பாதுகாத்து இன்று பார்ப்போற்ற மாநிலம் பயனுற அர்ப்பணிப்போம். சத்தியம், தர்மம், அகிம்சை என்ற தாரக மந்திரங்களை சிரமேற்கொண்டு பாரதத்தை வல்லரசாக்க உறுதி கொள்வோம். தொடங்கட்டும் இன்னும் ஒரு விடுதலை போராட்டம்.
அதற்கு காரணமாக இருந்தவர். இப்படிப்பட்ட சிறப்பு
வாசகம் எழுதி கொடுங்கள் ஐயா என்று நான் கேட்ட பொழுது என்று சொல்லி அவரே அந்த சிலையை குறித்து நான் வருகிறேன் என்று இங்கு வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்பதில் இந்த கொள்கைகள் ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படும். காந்தியத்தின்பால் பற்று ஏற்படும். விவேகானந்தர் சிந்தனைகள் பால் கிருஷ்ணராஜ் வானவராயர் ஐயா அவருடைய அந்த அனுபவங்களை, அந்த சிந்தனைகளை நம்மிடம் மிக சுவாரஸ்யமாக, மிக எளிமையாக இளைஞர்கள்கிட்ட தான் போய் பேச விரும்புகிறார்.
உணர்வு பூர்வமான உயர்த்தியுள்ளோம். சமுதாயமாக மாற்றி இருக்கின்றோம்.
அன்றிருந்த பிரதமர் சர்ச்.